Siragadikka Aasaiyil இன்றைக்கான ப்ரோமோ என்னென்னு பார்க்கலாம். விஜயாவுக்காக ரோகிணியும் மனோஜும் போய் ரதி வீட்டில் பேசலான்னு ஒரு ஐடியாவில் இருக்காங்க. அதனால் ரதி வீட்டுக்கு பேசவும் போயிடுறாங்க. போய் பேசலான்னு போனால் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, மனோஜோட ஐடியா வந்து என்னென்னா, ரதியோட வயிற்றுல இருக்க குழந்தைய அபார்ட் பண்ணுறது தான். அதை வந்து சொன்னால் எப்படியும் ரதியோட பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்கள ஏதாவது திட்டுவாங்க, அடிப்பாங்கன்னு தெரியும் நமக்கு. ஆனால் மனோஜ் அது தெரியாமல் போய் ரதியோட அப்பா அம்மா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி கேளுங்க, நான் மாதிரி நான் சொல்கிறத கேட்டால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சமாதானமாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன விஷயம், அந்த சொல்யூஷனை நீ சொல்லு மொத அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் சொல்கிறாங்க, ரதி வயிற்றுல இருக்கிறத நம்ம அபாய்ட் அபார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க அங்கே எல்லாருக்கிட்டையும். அதை கேட்டு ரதியோ பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கோவப்பட்டு மனோஜை வந்து ரூமில் கட்டி போட்டுடுறாங்க. ரோகிணியும் அன் ப்ளீஸ் ப்ளீஸ் சார் க விடுங்க விடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அடுத்து வர ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.